கண்டி, கேகாலை, குருநாகல் மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் வசிக்கும் மக்களை பாதுகாப்பான மையங்களுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்குமாறு அனர்த்த முகாமைத்துவ மையம் மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவித்துள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தால் வெளியிடப்பட்ட சிவப்பு அறிவிப்புகளுக்கு இணங்க இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மையம் தெரிவித்துள்ளது. நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக கண்டி, கேகாலை, குருநாகல் மற்றும் மாத்தளை மாவட்டங்களின் பிரதேச செயலக பிரிவுகளில் அடையாளம் காணப்பட்டு பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளுக்கு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. அதன்படி இன்று முதல் 19ஆம் திகதி வரை சம்பந்தப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களை பாதுகாப்பான மையங்களுக்கு அழைத்து செல்லுமாறு மாவட்ட செயலாளர்களுக்கு அனர்த்த முகாமைத்துவ மையம் அறிவித்துள்ளது.